Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேமுதிகவுடைய premalatha விஜயகாந்த் அவர்கள் ஏற்கனவே முதல்வர் உடல்நிலை குறித்து ஒரு சர்ச்சையான கருத்தை சொல்லியிருந்தார். கைகாலெலாம் அவருக்கு நடுங்குது, பேண்டுக்குள்ளே கையை விட்டுறாரு, அந்த நடுக்கத்தை மறைப்பதற்காக இது போன்ற விமர்சனங்கள் வச்சாங்க. இப்போ america சென்ற நிலையில் மீண்டும் அந்த விமர்சனத்தை வைத்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி துபாய் போனார், சிங்கப்பூர்லாம் போனார், என்ன முதலீடு கொண்டு வந்தார், எவ்வளோ இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்தாரு, இப்போவும் அவர் சிகிச்சைக்கு தான் போயிருக்கிறாரா இல்லைன்னா முதலீடை ஈர்க்க போயிருக்கிறாரா அப்படின்னு வெள்ளை அறிக்கையை விட சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அதை நீங்கள் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, திருமதி premalatha அவர்கள் வந்து பேப்பர்லாம் படிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்க வீட்டுக்கு பேப்பரை வேணால் அமுச்சு விடலாம். என்னென்ன முதலீடுகளை ஈர்த்திருக்கிறார், யாரையெல்லாம் சந்தித்திருக்கிறார், அங்கே வந்து ஒரு ராக் ஸ்டார் முதல்வர் என்ற வகையிலே அவருக்கு வந்து சிகாகோ நகரிலே ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்கப்பட்டது. ஒட்டுமொத்த தமிழ் பேசும் நல்லுலகத்தினர் அங்கே குவிந்திருந்து ஒரு சிறப்பான பாராட்டு விழாவை நடத்தி இருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்து பொறாமைப்படுபவர்கள் இப்படித்தான் பேசிக்கொண்டே இருப்பார்கள். என்னென்ன வந்துச்சு என்னென்ன வந்துச்சுன்னாங்க. தமிழ்நாடு அரசுடைய வெப்சைட் இருக்குது, வெப்சைட்டை போய் பார்த்தா தெரியும். கைடன்ஸ் பியூரோன்னு ஒன்று இருக்குது. அதில் விலாவரியாக கொடுத்துருக்காங்க என்னென்ன வந்திருக்கு, என்னென்ன செய்திருக்கிறார்கள் என்று. அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும். அவங்க பாவம் என்ன பண்ணுவாங்க, அவர்களுடைய அரசியல் இருப்பை காட்டிக்கொள்வதற்காக இப்படி எதையாவது பேசிக்கொண்டிருக்க வேண்டியது அவர்களுடைய கொடுமை. நம்ம என்ன பண்ண முடியும்?
தொடர்ச்சியாக இப்போ முதல்வர் அங்கே வெளிநாட்டில் சைக்கிள் ஓட்டுற வீடியோலாம் வந்த பிறகும் கூட அந்த உடல்நலம் சார்ந்த ஒரு விமர்சனத்தை தொடர்ச்சியாக, அதுவும் premalatha மட்டும்தான் அடிக்கடி வைக்கிறாங்க, தொடர்ச்சியாக அந்த விமர்சனத்தை
மேபி குற்ற உணர்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு. ரொம்ப உடல்நிலை மோசமாக இருக்கும் பொழுதும் திரு விஜயகாந்த் அவர்களை வந்து அந்த மேடையில் தோன்ற செய்தது, அதெல்லாம் யாருமே தமிழ்நாட்டினர் யாருமே வந்து அதை ரசிக்கவில்லை, வரவேற்கவில்லை. அந்த குற்ற உணர்ச்சியில் இப்படி பேசிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பள்ளிகளில் சர்ச்சையாக பேசி கைது செய்யப்பட்ட அந்த மகாவிஷ்ணு அவர்கள் சிறையில் இருக்கிறாரு. செப்டம்பர் 20 வரைக்கும் நீதிமன்ற காவல், அந்த காவலில் இருக்கிறாரு. இன்னொரு கேள்வி என்னென்னா, அவர் மீது ஏன் இவ்வளவு ஒரு வன்மம் இந்த அரசுக்கு அப்படின்னு ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த ஜீயர் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு பண்ணணுமா, 5 ஆண்டு வரைக்கும் அவருக்கு சிறை தண்டனை கிடைக்கணும்னு சொல்லி ஒரு அழுத்தம் வந்து அரசு கொடுக்கறதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அவர் பேசியதில் என்ன தவறு இருக்குது, ஆன்மீகம் தானே பேசினார் அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்கல்ல.
இல்லை, இது என்ன வகையான வாதம் என்று நமக்கு தெரியவில்லை. அவர் பேசியதில் என்ன தவறு என்று சொல்பவர்களுடைய மனநிலையை நாம் சோதிக்க வேண்டும். அவர் வந்து தெளிவாக, அதுவும் எங்கே போய் என்ன பேசணும் அப்படின்றதுல ஒரு வரைமுறை இருக்கிறது. அது வந்து ஒரு பெண்கள் பள்ளி, அதுவும் வந்து அந்த டீனேஜர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த 13 வயதிலிருந்து 16, 17 வயது வரை இருக்கக்கூடிய அந்த மாணவிகள் இருக்கக்கூடிய இதில் அந்த சூழ்நிலையில் அவர்களுடைய மனம் வந்து ஒரு பக்குவப்படாத நிலையில் இருக்கும். அப்போ போய் நீ வந்து அழகாக இல்லைன்னா அதற்கு வந்து நீ போன ஜென்மத்தில் செய்த பாவம் காரணம், மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்க அப்படின்னா அதற்கு வந்து நீங்கள் போன ஜென்மத்தில் செய்த புண்ணியம் பாவம் தான் இதற்கெல்லாம் காரணம்னு சொன்னால் அது வந்து எப்படி அவர்களை பாதிக்கும் என்பதை உணராமல் அவர்களை வந்து எந்த அடிப்படையில் இப்படிப்பட்ட கருத்துக்களை வந்து பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது வந்து தெரியல. அதே போல் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் மிக தெளிவாக சொல்கிறது. Article 28 of the Indian Constitution very clear. No religious instructions can be imparted in an institution where the money is out of public funds அப்படின்னு சொல்லி தெளிவாக இருக்கிறது. அவரை எப்படி பண்ண முடியும்? அதே போல் நம்முடைய கடமை, அரசியலமைப்பு சட்டம் நம்முடைய கடமை என்ன சொல்லுது அப்படின்னா சயின்டிஃபிக் டெம்பரை வளர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எப்படி வந்து நம்முடைய அறிவியல் தன்மையை வளர்ப்பதற்கு உதவியாக இருக்கக்கூடும் இப்படிப்பட்ட பேச்சுக்கள்? இது வந்து பிற்போக்குத்தனமான பேச்சுக்கள். ஸோ இந்த பேச்சுக்களை வந்து கண்டிப்பாக நாம் வந்து கண்டித்தாக வேண்டும். குறிப்பாக அரசு பள்ளியில் இப்படிப்பட்ட பேச்சுக்களை பேசும் பொழுது அதற்கு எதிராக அதை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். அது சட்டத்திற்கு விரோதமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சட்ட நடவடிக்கைகளை எடுத்தாக வேண்டும். இந்த அடிப்படையில் தான் தமிழ்நாடு அரசு அவர்கள் மீது அந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. பாஜகவினர் என்ன பண்ணுறாங்க, இதற்கும் ஒரு மத சாயத்தை பூசி மீண்டும் இவங்களெல்லாம் இந்த மதத்திற்கு எதிரானவர்கள், அந்த மதத்துக்கு எதிரானவர்கள்னு சொல்லக்கூடிய அந்த மத துவேஷத்தை வளர்ப்பதற்கு இதை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தைரியமாக சொல்ல சொல்லுங்களேன், அவர் பேசுனது தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, அவர் பேசுனது எல்லாமே சரிதான்னு சொல்லி எல்லா பாஜகவினரையும் சொல்ல சொல்கிறீங்களேன், வாய்ப்பு இருக்கிறதா? சொல்வார்களா? இல்லை. இதற்கு எதிராக பேசி கொண்டிருப்பது யார் அப்படின்னா பாஜகவும் அவங்க கூட்டணி கட்சிகளும் தான். எதற்காக? இதில் என்ன அரசியல் இருக்கு?
அழைத்தது யார், அவர்களை பேச சொல்லியது யார்? அந்த அந்த அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து தன்னுடைய பதவிக்கு ஒரு கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பேச்சாளர் மீது நடவடிக்கை எடுப்பது நியாயமான்னு கேட்குறாங்க.
இல்லை, அவர் பேச வந்தார், எது யார் அவரை அழைத்தா, எப்படி இந்த சம்பவம் நடந்தது அப்படின்றதுக்கு வந்து எல்லா விளக்கங்களும் எல்லா உண்மைகளும் வந்து பொதுவெளியில் வந்து விட்டது. இப்போ வந்து இதற்கு காரணம் அமைச்சர் அப்படின்னா அதுவும் சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேன். இவர்கள் வந்து இதை வைத்து எப்படிப்பட்ட அரசியல், ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, இதற்கு வந்து அமைச்சர் காரணம் அப்படின்றாங்க. அமைச்சர் காரணம்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து அப்போ அவர் மீது எடுத்த நடவடிக்கையை ஆதரிக்கிறார்களா? அது செய்ய மாட்றாங்க. அவர் மீது எடுத்த நடவடிக்கை சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்களா? இல்லை. ஸோ அவர்களுடைய நோக்கம் என்ன அவங்களுக்கே தெரியல. என்ன பண்ணணும், என்ன பேசுகிறேன்னே தெரியாமல் எதையாவது ஒன்று திமுகவுக்கு எதிராக பேச வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட கருத்துக்களை, முன்னுக்கு பிறனான கருத்துக்களை நம்முடைய அறிவியலுக்கு ஒவ்வாத கருத்துக்களை பேசிக்கொண்டும் அதற்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டும் இருக்காங்க.
இன்னொரு கேள்வி இப்போ திமுக தரப்புல இருந்து எழக்கூடிய கேள்வி என்னென்னா, இது பாஜக ஆளும் மாநிலங்களில் இது போன்ற ஒரு சமூக நீதி கருத்துக்களை நீங்கள் எடுத்து சொல்ல முடியுமா? ஆனால் தமிழ்நாட்டில் அதுவும் திராவிட மாடல் ஆட்சியில் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்துடைய அந்த கருத்துக்கள் உள்ளே வருதுன்னா அந்த நிர்வாக சீர்கேடு தான் காரணம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நிர்வாக சீர்கேடுனா இப்போது அவர் வந்து அந்த வீடியோவை வெளியில் விட்டதுனால தான் இது எப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது. அது வரைக்கும் இது இப்படிப்பட்ட சம்பவம் நடந்தது வந்து யாருக்குமே வந்து தெரியலை. திமுக என்பது வந்து கண்டிப்பாக ஆர்எஸ் சித்தாந்தத்தை எதிர்க்கக்கூடிய கட்சி. என்னவானாலும் சரி அதில் சமரசமே கிடையாது என்று தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே தான் வருகிறோம். இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து அதில் எப்படியாவது பூந்து உள்ளே பூந்து ஏதாவது செய்து எப்படியாவது அதை வந்து இது பண்ணணுமான்னு பார்க்குறாங்க. அதில் 1 2 நம்ம என்னதான் அந்த இரும்பு கரம் கொண்டு அடக்கினாலும் 1 2 இப்படி வந்து எங்கேயாவது அந்த சந்து பொந்தில் பூந்து இந்த மாதிரி பண்ணிடுறாங்க. இப்போது இது இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கவே கூடாது என்பதற்காக, இதற்கு வாய்ப்பளிக்கவே கூடாது என்பதற்காக ஒரு மிகப்பெரிய திட்டத்தை, அதான் அந்த SOP standard operating procedure issue பண்ணியிருக்காங்க. எந்த விதமான என்ஜிஓக்களுக்கும் அங்கே உள்ள அனுமதி கிடையாது. வெளியாட்கள் யாரும் வந்து போய் பேசக்கூடாது, ஆசிரியர்கள் மட்டும்தான் மாணவர்களிடையே பேச வேண்டும், உரையாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி தெளிவான அறிவுரைகளை கொடுத்துருக்காங்க. ஸோ இனி இது போன்ற சம்பவங்கள் வந்து இனிமேல் நடக்கவே நடக்காது.
செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு ஏற்கனவே இந்த PML ஆக்டில் கைதானவர்கள் எல்லாத்துக்குமே ஜாமீன் வழங்கியிருக்கிறாங்க. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கும் ஜாமீன் வழங்கப்பட இருக்குதுன்னு ஒரு தகவல் இருக்குது. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஆளுநர் இப்போது தான் அந்த ஒப்புதல் கொடுத்துருக்கிறாரு. அவருடைய வழக்கு அடுத்த கட்டமாக தீர்ப்பு ஒத்தி வச்சிருக்கிறாங்க. அது என்ன மாதிரியான தீர்ப்பு வரும், அவருடைய வழக்கு அடுத்த கட்டமாக எப்படி போகும்னு நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, இப்போது இதுதான் இந்த ஜாமீனை எதிர்நோக்கி எல்லோரும் காத்து கொண்டு இருக்கிறோம். அந்த வழக்கு எப்போனாலும் உத்தரவுக்கு வரலாம், வந்தால் கண்டிப்பாக ஜாமீன் கிடைக்கும் என்ற அந்த நம்பிக்கை வந்து இருக்கிறது. அந்த வழக்கு வந்து என்னன்னா, இந்த வழக்கை பின்னால் இருந்து இயக்கி கொண்டிருப்பது யார் அப்படின்னா அவருடைய அரசியல் எதிரிகள். அங்கே அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள் அங்கே கூட இருக்கவங்கள தூண்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாஜக அமலாக்கத்துறையை வந்து அவருடைய கைப்பாவையாக மாற்றி இவரை வந்து இது பண்ணணும் அப்படின்ற அந்த நோக்கில் அவரை எப்படி வந்து பாஜக அவருக்கு வரணும்னு சொல்லி மிரட்டல் விடுத்தார்கள் என்பதெல்லாம் நீதிமன்றத்திலேயே வந்து தெரிவித்தோம். ஸோ இது முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த வழக்கு, அரசியல் அழுத்தத்தினால் பதியப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு. அதனால் இவ்வளவு நாள் அவர் வந்து சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறார். மற்றவர்கள் எல்லோரும் சிறையிலிருந்து வெளியே வந்து விட்டார்கள். கண்டிப்பாக திரு செந்தில் பாலாஜி அவர்களும் விரைவில் வெளிவருவார்.
இல்லை, ஒருவேளை இப்போ ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுக்காத அதிமுக அமைச்சர்களுக்கு வழக்குகளுக்கு ஒப்புதல் கொடுக்காததற்கு காரணம் வந்து தேர்தல் சமயத்தில் கூட்டணி குறித்து ஒரு மிரட்டல் விடுக்கலாம்னு சொல்கிறாங்க. இன்னொரு புறம் நீங்கள் சொன்ன மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பாஜகவுக்கு வர சொல்லி ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட இருக்கிறது, அழுத்தம் கொடுக்குறாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் அதுக்கு இசைந்து போகலைன்னு சொல்லப்படுது. இல்லை, இதையே காரணம் காட்டி இந்த ஜாமீன் தள்ளி போக வாய்ப்பு இருக்குமா? எவ்வளவு நாள் நீட்டிக்கும்?
இல்லை இப்போது எல்லா வழக்கு விசாரணை முடிந்து நீதிபதியுடைய உத்தரவுக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஸோ இதில் வந்து அதுதான் சொன்னேன் இல்லையா, அரசியல் தலைவர்கள் யாரெல்லாம் கைது செய்யப்பட்டார்களோ அமலாக்கத்துறையின் சார்பாக அவர்கள் எல்லோருமே வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்ன முக்கியமான காரணம் என்னென்னா, நீண்ட நாட்களாக இருக்கிறார்கள், முகாந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி பல காரணங்களை சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த காரணங்கள் எல்லாமே திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் பொருந்தும். குறிப்பாக மணிஷ் சிசோடியா வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவர் வந்து நீண்ட காலம் சிறையில் இருந்துட்டார், அந்த வழக்கு வந்து முடிவதற்கு நிறைய காலம் ஆக இருக்குது, அதனால் அந்த அடிப்படையில் வந்து அவருக்கு ஜாமீன் கொடுக்கலாம்ன்றாங்க. அதே தான் திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் பொருந்தும். ஸோ அந்த அடிப்படையில் கண்டிப்பாக அவருக்கு ஜாமீன் கிடைக்கும்.
இப்போ தமிழ்நாட்டில் பல்வேறு சம்பவங்கள் வந்து திமுக அரசுக்கு எதிராக இருக்குன்னு எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டுறாங்க. திமுக கூட்டணி கட்சிகளும் திமுகவுக்கு எதிராக பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இந்த சூழலில் தான் எடப்பாடி அவர்கள் சொல்கிறாரு, 2026 ஒரு புதிய அணி எங்கள் தலைமையில் அமையும், 2026 நாங்கள் கண்டிப்பாக ஆட்சியை பிடிப்போம்னு ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். அதை பற்றி நீங்கள்?
சரி, அது அவருடைய நம்பிக்கை. அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக, எதிர்கட்சி தலைவராக அதிமுகவினரை, சோர்ந்து போயிருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களை, அவங்க இரண்டாம் கட்ட தலைவர்களை உற்சாகப்படுத்தணும்னா அவர் இப்படித்தான் பேசி கொண்டிருக்க வேண்டும். அவர் பேசுகிறாரு, பட் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க வேண்டும் அல்லவா? தமிழ்நாட்டை வந்து பாஜக வந்து அந்த ஆக்டோபஸ் கரங்கள் கொண்டு அடக்குவதற்கு வந்து ஒரு இதுவாக கொடுத்தது யார்? அவர்கள் உள்ள நுழைய விட்டது யார்? அப்போதிருந்தே இப்படிப்பட்ட முயற்சிகளை தடுத்திருந்தோம் என்றால் பல விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்காது. எத்தனையோ திட்டங்கள், தமிழ்நாட்டிற்கு எதிரான திட்டங்கள், கொள்கைகள் எல்லாத்தையும் உள்ள நுழைய விட்டது யார்? இவர்கள் ஆட்சி காலத்தில் தானே நுழைஞ்சது. அது நீட் தேர்வாக இருக்கட்டும், இல்லை டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் வந்து எந்த மாநிலத்தை சார்ந்தவர்களாக வந்து இருக்கலாம் அப்படின்றதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது அவர்கள் ஆட்சியில் தானே நடந்தது. திமுக எல்லாத்தையுமே வந்து எதிர்த்திருக்கிறதே. இப்போ திமுக ஆட்சியில் இப்படிப்பட்ட மிகப்பெரிய தொழிற் புரட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். 10 வருடங்களில் ஏதாவது ஒரு திட்டம் அவர்களால் செய்ய முடிந்ததா? மின்சாரத்தை பற்றி பேசினாங்க, மின்சாரத்தை காரணம் காட்டி தான் ஆட்சிக்கு வந்தாங்க 2011. 2011லேருந்து 2021 வரை 1 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்திருக்கிறார்களா? எல்லாத்தையும் வாங்க தானே செஞ்சாங்க அதிக விலை கொடுத்து. ஸோ என்ன அவர்கள் என்ன இருக்குது, என்ன நிர்வாக திறமை இருக்கிறது, எப்படி மக்கள் அவர்களுக்கு ஓட்டு போடுவார்கள்?
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.